ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் லாவண்யா. இன்றைக்கி வந்து நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, இன்றைக்கி வந்து நான் ஒரு வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கேன். இன்றைக்கி ஒரு வேலைன்னா அந்த செஞ்ச வேலை தான் மறுபடியும் செஞ்சுக்கிட்டு இருக்கேன். அரைச்ச மாவு அரைப்போம் அப்படிங்கிறனால அந்த கதையாக வந்து அந்த வேலையை திருப்பி திருப்ப செஞ்சுக்கிட்டு இருக்கேன். பாருங்கள், காமிக்கிறேன். ஸோ இன்றைக்கி வந்து நான் என்ன வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கேன்னா, இது வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா நெல் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து நெல். இன்றைக்கி வந்து இதை வந்து களை எடுத்துக்கிட்டு இருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்கள், நான் எடுத்துட்டேன், கொஞ்சம் தூரம் எடுத்துக்கிட்டேன். இங்கே பாருங்க, நான் இதுக்கு முன்னாடியே வந்து இது வந்து ரொம்ப செத்து போயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். தண்ணி இல்லாமல் மழை இல்லாமல் இப்போ தான் வந்து மழை வந்திருக்கு. அதனால் கொஞ்சம் நல்லா இருக்குது, வந்து கொத்துறதுக்கு வந்து சூப்பராக இருக்குது. அதனால தான் செஞ்சுக்கிட்டு இருக்கேன். என் பாப்பாவில் இங்கே பாருங்கள், இதில் தேன் இருக்குல்ல வாழைப்பூவில், அந்த தேன் வேணும்னு கேட்டாங்க. நானும் அடித்தேன், கீழே விலகவே இல்லை, எனக்கு எட்டலை இது வந்து. அதனால் வந்து தடி எடுத்து அடித்தேன், அப்பயும் விழலை. அதை போய் உட்காந்துட்டாங்க. எனக்கு எட்டுச்சு கொஞ்சம் தூரத்தில். அந்த சைடு ஒன்று இருக்குது, அந்த சைடு அந்த பூ தெரியுதா ஃப்ரெண்ட்ஸ்? அங்கே பாருங்கள், அந்த பூவில் பறித்து கொடுத்தேன், எடுத்துகிட்டு போயிட்டாங்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் என்னுடைய இன்றைக்கி வேலையே. இன்றைக்கி வேலையே எனக்கு இதுதான் ஃப்ரெண்ட்ஸ். எனக்கு களை எடுக்கிறது தான். இன்னும் இவ்வளோ இருக்குது பாக்கி, வந்து இதெல்லாம் எடுக்கணும், களை எடுக்கணும்.